श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।
சாய்
அனைவருக்கும் வணக்கம். ஹீலர் வெற்றி அரசு பேசுகிறேன். ஸ்ரீ சாய் சத்சரிதம்ங்கிற புத்தகத்திலேருந்து முப்பத்தி ஓராவது அத்தியாயத்தை நம்ம பார்க்கலாம். இந்த அத்தியாயம் வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, பாபாவின் முன்னாடி உயிர் துறந்தவர்களுடைய ஐந்து பேருடைய அனுபவங்கள் இதில் வந்து பதிவாயிருக்கு. ஒன்று வந்து சன்னியாசி விஜயானந்து, ரெண்டாவது வந்து பாலாராம் மான் மான்கர், மூணாவது வந்து தாதா சாஹேப் நூல்கர், நாலாவது மேகா, அஞ்சாவது புலி. மொத்தம் ஐந்து பேர்கள் வந்து பாபா முன்னாடி தன்னுடைய உயிரை வந்து விட்டுருக்காங்க. ஒவ்வொருத்தருடைய கதையை நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது சன்னியாசி விஜயானந்த். அவர் என்னென்னா, சென்னையிலேருந்து இமயமலை பயணத்துக்கு அவர் போயிருக்காரு. போகிற வழியில் பாபாவுடைய புகழை பற்றி கேட்டு அவரை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு பாபாவை போய் பார்க்குறாங்க. அப்படி பாபாவை போய் பா பார்த்து பார்க்கும்போது அந்த இடத்துக்கு ஹரித்வாரில் இருக்கக்கூடிய சோம சோமதேவ் அப்படிங்கிற ஒரு ஒருத்தரை சந்திக்கிறார். அவர்கிட்ட வந்து விசாரிக்கிறார், இமயமலை பயணம் வந்து எப்படி இருக்குது, இன்னும் எவ்வளோ தூரம் போகணும், அங்கே இருக்கக்கூடிய நிலவரம் என்னன்னு. அவர் எல்லாமே வந்து அங்கே இருக்க அந்த ஒரு கஷ்ட நஷ்டங்களை வந்து அவர் சொல்கிறார். அதை கேட்டவுடனே இவருக்கு என்னென்னா ஒரு பயம், உள்ளுக்குள்ளே ஒரு பயம், நம்மளால் அதை போய் முழுமையாக முடிக்க முடியாதோ அப்படின்னு ஒரு பயம் வந்து வர்றதுனால, சந்தேகம் வர்றதுனால பாபா கிட்ட போய் சொல்கிறாரு, என்னுடைய இமயமலை பயணத்தை நான் வந்து இதோடு நிறுத்திடுறேன்னு. பாபா இதை கேட்டு ரொம்ப கோபப்படுறாரு. அதாவது அதாவது நமக்கு ஒரு உறுதி இருக்கணும், எந்த ஒரு நிலையிலும் நம்மளுடைய உறுதியை வந்து விட்டு விட்டு கொடுக்கக்கூடாது. இமயமலைக்கு போகணும்னு நினச்சி உங்களுடைய பயணத்தை தொடங்குனீங்க, நீங்கள் அங்கே போய் முடிக்கணும், அதுதான் சரி. வரக்கூடிய எதிரில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்து நம்ம பயன் பயந்து ஒதுங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவரை வந்து கோபப்படுறாரு. அவரை வந்து அவரை அவர் வந்து அவரை வந்து உற்சாகப்படுத்துகிறார். இருந்தாலும் சரி, நீ இங்கே இரு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிடுறாரு. பாபாவுடைய பாபாவுக்கு சேவை செஞ்சுட்டு அவர் அங்கேயே இருக்கார். ஸோ ரெண்டு நாள் கழிச்சு என்ன ஆகுதுன்னா, அவருக்கு ஒரு கடிதம் வந்து கிடைக்கிது. என்னென்னா, அவங்க அம்மாவுடைய உடல்நிலை சரியில்லை அப்படின்னு. விஜயானந்த் வந்து திரும்பவும் அந்த கடிதத்தை எடுத்துன்னு போயிட்டு பாபா கிட்ட காட்டுறாரு. எங்கள் அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, நான் எங்கள் அம்மாவை போய் பார்க்கணும், எனக்கு உத்தரவு கொடுங்கன்னு. அப்போவும் பாபா வந்து கோபப்படுறாரு. அதாவது சன்னியாசம் மேற்கொண்டவர்களுக்கு பந்தம் பாசம் பாசம் இதெல்லாம் இருக்கக்கூடாது. நீ வந்து உன்னுடைய அம் பாசத்துக்கு நீ அடிமைப்பட்டிருக்க அப்படின்னா எப்படி சன்னியாசம் உனக்கு வந்து கை கொடுக்கும்? நீ வந்து எங்கேயும் போக வேண்டாம், இங்கேயே இரு, கொஞ்ச நாள் இங்கேயே இரு, உன்னுடைய மனசை வந்து அமைதிப்படுத்து அப்படிங்கிற ஒரு ஆறுதல் வார்த்தையை சொல்லி அவர் என்ன சொல்கிறாரு, ஒரு நாளைக்கு மூணு வேளை பாகவதம் படி. இந்த மாதிரி எத்தனை நாள் பண்ணணும்னா மூணு வாரம் தொடர்ந்து நீ பண்ணு அப்படிங்கிறத வந்து சொன்ன. உன்னுடைய மனசை முதல்ல அமைதிப்படுத்து. துறவரம் அப்படின்னா என்னன்னா எல்லா ப எல்லாவற்றின் மீதும் இருக்கக்கூடிய பற்றை நாம் விட்டுணும். எதை பற்றியும் ஒரு பயமோ இல்லை சந்தேகமோ இருக்கக்கூடாது. அதுதான் உண்மையான சன்னியாசிக்கான ஒரு குணாதி குண குணாதிசயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாரு. இவரும் வந்து அதை கேட்டுட்டு பாபா என்ன சொன்னாரோ அதுபடியே வந்து செய்கிறதுக்கான முயற்சிகளை செய்கிறார். ஒரு நாளைக்கு மூணு தடவை பாகவதம் படிக்கணும்னு நினைக்கப்போ அவரால் முடியல, வயதின் காரணமாக அது முடியல. ஸோ அவரால் என்ன முடியுதோ அதையெல்லாம் அவர் செஞ்சிட்ருக்கும்போது அவருடைய உயிர் வந்து பிரியக்கூடிய ஒரு நேரம் வருது. பாபா முன்னாடியே வந்து அவர் தன்னுடைய உயிரை வந்து விட்டுடுறாரு. ஸோ வந்து எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு மரணம் கிடைக்குமான்னு தெரியாது. பாபா முன்னாடி அந்த மரணம் நிகழுது அப்படின்னா அந்த ஆன்மா வந்து ரொம்ப கொடு ஒரு கொடுத்து வைத்த ஒரு ஆன்மாவாக இருக்கும். இமயமலைக்கு போகணும்னு அவர் நினைக்காரு. ஆனால் அங்கே போய் அந்த மரணம் நிகழ்வதை விட பாபாவின் முன்னிலையில் அந்த மரணம் நிகழ்ந்ததுங்கிறது அந்த ஆன்மாவுக்கு ஒரு அந்த ஆன்மா வந்து கொடுத்து வைத்தது, கொடுத்து வைத்த ஆன்மாங்கிற மாதிரி இதில் வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. ரெண்டாவது யாருன்னா பாலாராம் மான்கர். பாலாராம் மான்கர் அப் அவர் அவரை பற்றின விஷயங்கள் என்னென்னா, அவர் தன்னுடைய மனைவியை வந்து இழந்துடுறார். மனைவியை இழந்த துக்கம் வந்து அவரால் அந்த துக்கத்திலேருந்து அவரால் மீண்டு வர முடியல. அதனால் அவர் என்ன பண்ணார், தன்னுடைய தொழில் சார்ந்த பொறுப்புகளை எல்லாத்தையும் தன்னுடைய மகன்கிட்ட விட்டுட்டு ஒரு ஆறுதலை தேடி சீரடிக்கு பாபா கிட்ட வரார். பாபா கிட்ட இருந்து சேவை செய்தால் கூட அவருடைய மனம் வந்து ஆறுதல் அடையலை. பாபா வந்து அவரை கூப்பிட்டு பன்னிரெண்டு ரூபாய் கொடுத்து பக்கத்தில் இருக்கிற மகேந்திரா கட்டுக்குங்கிற ஒரு கட்டுங்கிற அந்த இடத்துக்கு போய் நீ வந்து கொஞ்ச நாள் அங்கே இரு அப்படின்னு அவர் சொல்கிறார். ஆனால் இவர் போக மாட்டேன்னு மறுக்கிறாரு. இருந்தாலும் பாபா கட்டாயப்படுத்தி இல்லை நீ அங்கே போய் கொஞ்ச நாள் இரு அப்படின்னு சொல்கிறார். பாபா பேச்சை மறுக்க முடியாமல் இவரும் அந்த இடத்துக்கு போகிறாரு. அந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம் தான் இவர் உணர்ந்தார், அந்த இடம் வந்து இயற்கை சூழ்ந்த ஒரு அழகான ஒரு இடம், அங்கே அமைதி இருக்கக்கூடிய ஒரு நிலம் இட இடமா அவருக்கு தோணுது. அவர் வந்து பாபா சொன்ன மாதிரி தவத்தை வந்து மேற்கொள்ள தவம் வந்து செய்கிறார். ஒரு நாளைக்கு மூணு வேளை தவம் பண்ணுறார். அந்த மாதிரி தொடர்ந்து தவம் பண்ணும்போது அவருடைய மனம் வந்து ஒரு அமைதியான நிலைக்கு போகுது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் ஒரு நாள் தவத்தில் பாபா வந்து அவருக்கு காட்சி கொடுக்குறார். அப்போது பாலாராம் மன்கர் வந்து கேட்குறாரு, என்னை ஏன் மகேந்திரா கட்டுக்கு நீங்கள் அனுப்புனீங்க, அதோடைய நோக்கம் என்னன்னு. அதுக்கு பாபா சொன்னார், சீரடியில் எப்பவும் வந்து கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்குது, உன்னுடைய மனமும் வந்து அமைதி அடையலை. இந்த இடத்துல அந்த மாதிரி எந்த கூட்டமும் இல்லை, இயற்கை சூழல் சார்ந்த இந்த இடத்துல நீ இருந்து தவம் பண்ணினா உன்னுடைய மனம் வந்து அமைதி அடையும். அதுக்காக தான் உன்னை நான் இங்கே அனுப்புனேன். அதாவது என்ன வெறும் உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய பொருளாக மட்டும் நீ பார்த்துட்டு இருந்த இல்லையா, இப்போ வந்து உன்னை என்னுடைய தரிசனம் உனக்கு கிடைக்கிறதின் மூலமாக இந்த உடலை கடந்தும் நான் இருக்கிறேங்கிற ஒரு விஷயத்தை உன்னால் புரிஞ்சிக்க முடியுது. நீ எப்போ நினைச்சாலுமே நான் உன் கூட உன் முன்னாடி வந்து நிற்பேங்கிற ஒரு விஷயத்தை உன்னால் உணர முடியுது இல்லையா. இந்த இந்த புரிதல் வந்து உனக்கு புரிய வைக்கணுங்கிறதுக்கு தான் மகேந்திரா கட்டுக்கு நான் உன்னை அனுப்பினேன். இது எப்படி புரியும்? உன்னுடைய மனம் அமைதி அடைந்தால் மட்டும்தான் இது சாத்தியம். அந்த அமைதி அடையிறதுக்கு தான் உன்னை இங்கே அனுப்பினேன்னு சொல்லிட்டு அவர் மறைஞ்சு போயிடுறார். அவர் அந்த மகேந்திரா கட்டில் கொஞ்ச நாள் வந்து இருக்கார். இருந்ததுக்கப்புறம் அவன் மன ஒரு அவருடைய மனதில் ஒரு அமைதி ஏற்பட்டதுக்கப்புறம் தன்னுடைய சொந்த ஊருக்கு அவர் புறப்பட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறார். அவர் வந்து பூனாவில் வந்து தாதருக்கு ரயில்வே ரயில் மூலமாக போகணும்னு நினைச்சி பூனாவோட ரயில்வே ஸ்டேஷனுக்கு வராரு. வந்து டிக்கெட் கவுண்டரில் பார்க்கும்போது நிறைய கூட்டம் இருக்குது. அதில் இவருக்கு டிக்கெட் கிடைக்குமா கிடைக்காதான்னு ஒரு குழப்பத்தில் இருக்கார். அந்த நேரம் பார்த்து ஒரு பெரியவர் அவர் பக்கத்தில் வந்து நீங்கள் எங்கே போகிறீங்கன்னு கேட்குறாரு. அவர் வந்து சொன்னால், நான் தாதருக்கு போகிறேன். அதுக்கு அந்த பெரியவர் சொன்னாராம், என்கிட்ட நான் தாதருக்கு டிக்கெட் வாங்கிட்டேன், இப்போது எனக்கு அவசரமாக ஒரு வேலை வந்துடுச்சு, அதனால் அந்த தாதருக்கு என்னால் போக முடியல, இந்த ரயில் டிக்கெட்டை வாங்கிக்கங்க அப்படின்னு சொன்னார். சரி சொல்லிட்டு அவரும் சந்தோஷத்தோடு அந்த ரயில் டிக்கெட்டை வாங்கிட்டு அந்த டிக்கெட்டுக்கான காசை எடுக்கிறதுக்கு தன்னுடைய பைகள்லேருந்து பணத்தை எடுத்து கொடுக்கறதுக்கு பணத்தை எடுத்து திரும்பி பார்க்கும்போது அந்த பெரியவர் காணும். அவரை சுற்றி சுற்றி தேடுறாரு. அந்த பெரியவர் இவர் கண்ணுக்கே படலை. இருந்தாலும் அந்த ரயில் புறப்படுற வரைக்குமே அந்த பெரியவருக்காக பாலாராம் காத்துட்டு இருந்தார். ஆனால் கடைசி வரைக்கும் அவருக்கு வரவே இல்லை. இந்த ஒரு அனுபவமும் அவருக்கு ஒரு ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுத்தது. எப்படின்னா, பாபாவை த தவத்தில் வந்து பாபாவை வந்து நேரடி தரிசனம் பார்த்தா மாதிரி இந்த இடத்துலையும் பாபா தான் நமக்காக இந்த வடிவத்தை எடுத்திருக்காரோ அப்படின்னு ஒரு சந்தோஷத்தோடவே அவர் தன்னுடைய சொந்த ஊருக்கு போனார். சொந்த ஊருக்கு போயிட்டாங்களும் போனாலும் கூட திரும்பவும் பாபாவை சந்திக்கணுங்கிற ஒரு ஆவல் வந்து அவருக்கு இருந்துகிட்டே இருந்தனால திரும்பி அவர் சீரடிக்கு வந்தார். தன்னுடைய வாழ்நாள் முழுக்க பாபாவுக்கு சேவை செய்கிறதுன்னு மூ சேவை செஞ்சிட்டே இருந்தார். கடைசியில் பாபாவுடைய பாபாவுடைய கண் முன்னாலேயே வந்து தன்னுடைய உயிரை வந்து அவர் விட்டுடுறாரு. இது இரண்டாவது. மூணாவது என்னென்னா, தாத்யா சாஹேப் அவருடைய ஒரு கதை. தாத்யா சாஹேப் உடைய கதை என்ன அப்படின்னா, அவருடைய நண்பர் யாருன்னா நானா சாஹேப். நானா சாஹேப்பும் தாத்யா சாஹேப்பும் வந்து ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். இல்லை தாத்யா சாஹேப் நூல்கர் வந்து சப் ஜட்ஜாக இருந்திரு இருக்கார். இவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி வந்து சந்தித்து பேசுவாங்க.
நானா சாஹேப்க்கு பாபா மேலே அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை இருந்தது. ஆனால் தாத்தியா சாஹேப் நூல்கருக்கு பாபா மேலே மட்டும் இல்லை, எந்த ஞானிகள் மேலேயும் ஒரு நம்பிக்கை கிடையாது. இருந்தாலும் நானா சாஹேப் வந்து பாபாவோட பெருமைகள்லாம் சொல்லி ஒரு தடவையாவது நீங்கள் அவரை போய் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளை ஒவ்வொரு தடவையுமே வச்சிட்டு இருந்தார். இவரால், அதாவது தாத்தியா சாஹேப் நூல்கரால் வந்து மறுக்க முடியல. அப்படின்னா நான் வந்து போகணுன்னா எனக்கு ரெண்டு கண்டிஷன் இருக்குது. ஒன்று, எனக்கு தேவையான என் எனக்கேற்ற மாதிரி சமைக்கக்கூடிய பிராமண சமயக்காரன் எனக்கு வேணும். ரெண்டாவது, நாக்பூரில் இருக்கக்கூடிய ஆரஞ்சு பழங்கள் வந்து எனக்கு வேணும். பாபாவுக்கு அன்பளிப்பாக கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி ஒரு பழங்கள் எனக்கு வேணும். அப்போ தான் நான் சீரடிக்கு போய் பாபாவை பார்ப்பேன். சரின்னு வந்து ஒத்துக்கிட்டார். நானா சாஹேப்க்கு ஒரு பிரா நானா சாஹேப்க்கு சமையல் செய்கிறதுக்காக ஒருத்தர் ஒரு ஒரு ஏழை பிராமணர் வந்து அவரை அவரை பார்த்தார். நானா சாஹேப் என்ன பண்ணார், எனக்கு நீ சே சமைக்க வேண்டாம், என்னுடைய நண்பருக்கு நீங்கள் வந்து அந்த க சேவையை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தாதா சாஹேப்க்கு அந்த சமையல்காரரை அனுப்புகிறார். அவருடைய கண்டிஷன் படி, யாருடைய கண்டிஷன் படி, தாதா சாஹேப் நூல்கருடைய கண்டிஷன் படி சமையல்காரர் வந்து கிடைச்சிட்டாங்க. ஒரு நாள் திடீர் என்னென்னா ஒரு பார்சல் வந்துச்சு. அந்த பார்சலில் நூறு ஆரஞ்சு பழங்கள், அதுவும் நாக்பூரோட பழங்கள், அவ்வளோ அழகான பழங்கள் வந்து இருந்தது. அந்த பார்சலும் கிடைச்சிது. ஸோ அப்போது தாத்தியா வந்து என்ன பண்ணார், சீரடிக்கு புறப்பட்டு போனார். சீரடிக்கு போய் பாபாவை முதல் முதலாக பார்க்கும்போது பாபா வந்து கோபப்படுறாரு. என் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையா, என்னை வந்து பார்க்கறதுக்கு நீ கண்டிஷன்லாம் போடுறியான்னு சொல்லிட்டு ஆரம்பத்தில் அந்த கோபம் இருந்தது. போக போக பாபா தான் உண்மையான கடவுளுடைய அவதாரங்கிறத அவருக்கு தாத்தியாவுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்பட்டுச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டாரு, தன்னுடைய வாழ்நாள் முழுக்க அவர் அங்கேயே தங்குறதா ஒரு முடிவெடுத்து பாபாவுக்கு சேவை செஞ்சிட்டு இருந்தார். அவருடைய கடைசி காலம் வரும்போது என்ன நடந்துச்சுன்னா, அவர் உயிர் விடக்கூடிய ஒரு நேரம் நெருங்கிட்டு இருக்கும்போது என்ன நடந்ததுன்னா, பாபாவுடைய பாத தீர்த்தத்தை எடுத்துன்னு வந்து அவருக்கு கொடுத்து அவருடைய உயிர் வந்து மறைவது உயிர் ம உயிர் மறையக்கூடிய நேரத்தில் பாபாவுடைய பாத தீர்த்தம் வந்து கொடுக்கப்பட்டுச்சு. அதை சாப்பிட்ட உடனே அவர் வந்து இறந்துடுறார். ஸோ இந்த தகவல் வந்து பாபாவுக்கு போ போய் சேர்ந்துச்சு. அப்போ அவர் என்ன சொன்னார், தாத்தியா இனிமே பிறக்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவர் சொன்னதாக வந்து ஸ்ரீ சாய் சத்சரிதத்தில் பார்க்கலாம். இப்போ மூன்று பேர்களுடைய விஷயங்களை நாம் பார்த்தோம். நாலாவதாக யாருன்னா மேகா. மேகாங்கிறவங்க ஒரு ஏழை சமையல்காரன். அவங்களுடைய முதலாளி தான் பாபா கிட்ட இவரை அனுப்பி வச்சாங்க. ஸோ பாபா கிட்ட வந்ததுக்கப்புறம் பாபாவை தான் ஒரு சிவனுடைய அம்சமாகவே வந்து உணர்ந்தார் மேகா. ஸோ அந்த உணர்ந்ததுக்கப்புறம் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க பாபாவுக்கு சேவை செய்யக்கூடியவராகவே இருந்தார்.
பாபாவின் முன்னாடியே வந்து தன்னோட உயிரை வந்து விட்டுடுறார். அவருடைய அந்த மேகாவுடைய இறுதி ஊர்வலத்தில் அந்த கிராமத்தில் இருக்கிற எல்லாரும் கலந்துக்கிட்ட மாதிரி பாபாவும் அந்த சவ ஊர்வலத்தில் கலந்துக்கிட்டார். எப்படி ஒரு சராசரி மனிதர்கள் வந்து தன்னுடைய நண்பர்களோ இல்லை உறவினர்களோ இழக்கும்போது கண்ணீர் விட்டு அழுவாங்களோ, அதே மாதிரி பாபா மேகாவுடைய மரணத்துக்காக கண்ணீர் சிந்திருக்காரு. அவ அவர் அவங்களுடைய அந்த மேகாவுடைய பிரிவை வந்து அவரால் தாங்க முடியல. அவருடைய முகமும் மனமும் வந்து கவலையும் இல்லை, அந்த ஒரு கவலை நிறைந்த ஒரு முகத்தை வந்து எல்லாருமே பார்த்தாங்க. இது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அவர் பெரிய ஒரு மகான், தன்னுடைய பக்தருடைய இறப்புக்கு இந்த அளவுக்கு வருத்தப்படக்கூடிய ஒரு மனநிலையை வந்து பாபா வந்து பிரதிபலிச்சிருக்காரு. அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது அஞ்சாவது. இது நான்கு பேர்கள் எல்லாருமே வந்து மனிதர்கள். ஸோ மனிதர்கள்ங்கிற போது பாபா மேலே ஒரு நம்பிக்கை இருந்தது. அதன்படியில் அதன் அடிப்படையில் அவங்க சேவை செஞ்சாங்க. அப்போ அவங்க அந்த பக்தர்களுக்கும் பாபாவுக்கும் இணை பிரியாத ஒரு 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 பாசம் வந்து இருந்திருக்கு. இதையெல்லாம் கடந்து நான் அஞ்சாவதாக இருக்கக்கூடியது ஒரு மிருகம். அது பேர் என்னென்னா புலி. எந்த வகையானனா புலிங்கிற ஒரு இது. அது அது எப்படி அதோட அனுபவம் என்னன்னு நம்ம பார்ப்போம். ஒரு நாள் வந்து சீரடியில் திடீர்னு ஒரு கிராமப்புற வண்டி வந்து நின்றுச்சு. அந்த வண்டியிலேருந்து மூணு பேர் வந்து இறங்கினாங்க. அதுலேருந்து ஒரு புளியை க இரும்பு சங்கிலியால் கட்டின ஒரு புலியோடு அந்த மூணு பேர் இறங்குனாங்க. இறங்கி இந்த வாசலில் வந்து தர்காவுடைய வாசலில் வந்து இந்த புலியை வந்து கட்டி போட்டுட்டு அந்த மூணு பேருமே வந்து பாபாவை போய் பார்க்க போனாங்க. என்னென்னா, இந்த மாதிரி நாங்கள் வந்து எங்களுடைய வேலை என்னென்னா, இந்த புலியை வந்து ஒவ்வொரு ஊராக கொண்டு போய் காட்டி அதை வந்து காட்டி மக்கள்கிட்ட இருந்து பணம் வாங்கி அதை தான் வந்து எங்களுடைய வருமானத்துக்கு நாங்கள் பயன்படுத்திக்கிட்டோம். எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு நாங்கள் இப்படி தான் வாழ்க்கை நடத்துகிறோம். இப்போ என்ன சமீப காலமாக என்னென்னா, இந்த புலிக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, ஏதோ ஒரு நோய் இருக்குது. அந்த நோயை தீர்க்கிறதுக்கு நாங்கள் நிறைய முயற்சிகள் பண்ணுறோம், எதுவுமே பலனளிக்க மாட்டேங்குது. ஸோ சீரடிக்கு போய் பாபாவை பாருங்கள், ஏதாவது தீர்வு கிடைக்கும்னு சொன்னாங்க. அதன் அடிப்படையில் உங்களுக்கு உங்கள் முன்னாடி பா அந்த புலியை கொண்டு வந்திருக்கோம் பாபா, நீங்கள் உத்தரவு கொடுத்தா உங்கள் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துகிறோன்னு சொன்னாங்க. பாபாவும் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. இவங்க புலியை வந்து கூட்டிகிட்டு வராங்க. அந்த புலி பாபாவை வந்து சந்திக்கும்போது என்ன நடந்ததுன்னா, பாபாவுடைய ஒளியின் ஒளியோட அதிர்வுகளை அந்த புலியால் தாங்க முடியல. அந்த புலி என்ன பண்ணிக்கு தன்னுடைய தலையை வந்து தாழ்த்துச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னா, பாபாவுடைய கண்களும் புலியோட கண்களும் நேருக்கு நேராக சந்திக்குது. அப்போது புலியோட கண்களில் என்ன மாதிரி இருந்தால் ஒரு கருணையும் பாசமும் வெளிப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அந்த புலி என்ன பண்ணிச்சான், தன்னுடைய வாளால் அங்கே இருக்கக்கூடிய இடத்துல மூன்று முறை வந்து அடிக்கிட்டு அப்படியே சாங்கிடுச்சு, அதாவது உயிர் வந்து போயிடுச்சு. மூ அந்த கூட்டிகிட்டு வந்த மூணு பேருக்குமே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நம்ம காப்பாற்றணும்னு நினைக்க கூட்டிகிட்டு வந்தோம், இந்த இடத்துல இந்த புலி இறந்து போச்சேன்னு அவங்க வருத்தப்படுறாங்க. ஆனால் அவங்க வந்து என்னவா புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா, ஒரு மகான் முன்னாடி ஒரு ஜந் ஒரு விலங்கு வந்து தன் உயிரை விடுதுன்னா அது மிகப்பெரிய ஒரு புண்ணியம், அதோடைய நற்கதிக்கு தான் வந்து அது மோட்சம் அடையிறதுக்கான ஒரு வாய்ப்பு போல். ஸோ இவ்வளோ நாள் வந்து அந்த நோயோடு போராடிச்சு. ஸோ பாபாவை சந்திச்சதுக்கப்புறம் அந்த நோயிலிருந்து மட்டும் இல்லை, தன்னுடைய பாவத்திலிருந்தும் அதுக்கு விடுதலை கிடைச்சிருக்கு அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. இதுதான் வந்து இந்த அத்தியாயத்தில் சொல்லக்கூடிய விஷயங்கள். அதாவது நிறைய பேர் வந்து பாபா கிட்ட போனால் செல்வங்கள் கிடைக்கும், இல்லை நல்ல தன்னுடைய தேவைகள்லாம் கிடைக்கும் அப்படின்னு நினை நினைக்க போவாங்க. ஆனால் இந்த அஞ்சு பக்தர்களுக்கு மட்டும் என்ன ஒரு ஒரு அற்புதமான ஒரு அனுபவம் கிடைக்குன்னா, பாபா முன்னாடி அவர்களுடைய உயிரை விடக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத இந்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।